Guys finally பார்த்தீங்கன்னா Naruto bundle பார்த்தீங்கன்னா விட்டாங்க. இதை எப்படி எடுக்கிறது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருப்பீங்க. டைமண்ட் டாப் அப் பண்ணுற பிளேயர், டாப் அப் பண்ணாத பிளேயர் எல்லாரும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருப்பீங்க. இதை பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரீயாக எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிக்கை சொல்கிறேன். வீடியோ வெயிட் பண்ணி பாருங்க. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சொல்லிருப்பேன். நான் பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணேன். ஃபஸ்ட் ஸ்பின்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுற மாதிரி இந்த குளோவால் கொடுத்தாங்க. கரினாக்காரனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லவன் கிடையாது. என்னடா ஸ்டார்டிங்லேயே இப்படி தரானுங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி கடைசியாக பார்த்தீங்கன்னா சரி இன்னொரு ஸ்பின்னை போடலாம், இன்னொரு ஸ்பின்னில் பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலான்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி இந்த குளோவால் பார்த்தீங்கன்னா அப்படியே கொடுத்துட்டானுங்க. சரி நமக்கு போய் நம்ம எதிர்பார்க்கறது பார்த்தீங்கன்னா பண்டில் தான். சரி இன்னொரு ஸ்பின்னை போடலாம். சரி இன்னொரு ஸ்பின் பண்ணலான்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பின் பண்ணுவேன். இன்னொரு இரநூறு டைமண்ட் போடுவேன். இதில் இதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் மாதிரி ஒன்று இருக்கும். அது அதை விழுந்துட்டு இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா டைமண்ட் பார்த்தீங்கன்னா லெஸ் ஆகும். அது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து விட்ருவானுங்க கரீனாக்காரனுங்க. சரி அதுக்கப்புறம் என்ன எப்படா பார்த்தீங்கன்னா நருட்டோ பண்டில் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு இந்த ஒரு சீக்ரெட் ஆப்பில் தான் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் டைமண்ட்ஸ்லேருந்து த்ரீ தௌசண்ட் டைமண்ட் வரையும் ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. நான் ஒரு ஆப் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் டிஸ்கிரிப்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். அந்த ஆப் லிங்கை தொட்டு டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி போனஸ் அமௌண்ட் தருவாங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஈஸியாக பார்த்தீங்கன்னா வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போட்டிருந்த நம்பர் லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரிவார்டு தர மாட்டாங்க. புது நம்பர் பார்த்தீங்கன்னா போட்டு லாகின் பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா கேம்ஸ் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா ப்ளே ஒரு ரெண்டு நிமிஷம் ப்ளே பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெஃபரை கிளிக் பண்ணிங்கன்னா லீடர் போர்டு காமிக்கும். லீடர் போர்டை தொட்டோன்னே பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா அதர்ஸ் காமிக்கும். அதர்ஸை தொட்டோன்னே பார்த்தீங்கன்னா four thousand nine ninety nine diamond காட்டும். அதை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் யூஐடி போட்டிங்கன்னா உங்களோட மெயில் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைமண்ட் பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுறது மூலியமாக ஐம்பது ரூபாயில நூறுரூவா வரையும் கிடைக்கும். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வித்ட்ரா பண்ண அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இந்த ஒரு அப்டேட்டான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருங்க. மறக்காம தொட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Bye guys.